கிபி ஆயிரத்தி பதினேழு காலகட்டத்தில் ஈழ நாட்டு மேலே ராஜேந்திர சோழன் படையெடுத்துட்டு போனான். படையெடுத்துட்டு போய் ஈழ நாட்டை ஜெயிச்சு ஒட்டுமொத்த சிங்கள நாட்டையுமே சின்ன பின்னமாக சிதைச்சு போட்டான். ஆனால் அந்த சமயத்தில் ஈழத்து போரில் வெற்றியை மட்டும் ராஜேந்திர சோழன் பெறலை. ஈழத்தில் பல காலமாக புதைத்து வைக்கப்பட்டிருந்த பாண்டியர்களுடைய முக்கியமான பொக்கிஷத்தையும் தன் நாட்டுக்கு எடுத்துட்டு வந்தான் ராஜேந்திர சோழன். விஜயாலய சோழன் காலகட்டத்தில் நடந்த திருப்புறம்பியம் போரில் படுதோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா பாண்டியர்களுடைய குல வம்சத்தால திரும்பி எழுந்து நிற்க கூட முடியல. அதுக்கப்புறமா எழுந்து நிற்கிறதுக்கு பல நூறு ஆண்டுகள் பிடிச்சது அவங்களுக்கு. அப்படிப்பட்ட சூழல்ல அவங்களுக்கு மிச்சம் இருந்தது அந்த முக்கியமான பொக்கிஷம் தான். ஆனால் அந்த பொக்கிஷத்தையும் தன்னுடைய படை வலிமையால் தன் கைக்குள்ள எடுத்துக்கிட்டவன் தான் ராஜேந்திர சோழன். பாண்டியர்களுடைய அந்த முக்கியமான பொக்கிஷங்கிறது என்ன? ராஜராஜ சோழனாலேக்கே அதை கைப்பற்ற முடியாதப்போ ராஜேந்திர சோழன் அதை எப்படி கைப்பற்றி காமிச்சான்? ராஜேந்திர சோழனுடைய வாழ்க்கையில நடந்த மிக முக்கியமான நிகழ்வாக கருதப்படக்கூடிய இதோட சேர்த்து ராஜேந்திர சோழனுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து நடந்த வெற்றிகள் என்ன, அவன் பெற்ற கீர்த்திகள் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த எபிசோட்ல தெளிவா பார்த்துடலாம் வாங்க. இந்த ரெண்டு எபிசோடா ரொம்ப க்ரீனரியான இடத்துல இருக்கேன், எங்கே தான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவலங்காடு அப்படிங்கிற இடத்துல தான் நாங்கள் இருக்கோம். இந்த இடத்துல தான் ராஜேந்திர சோழனுடைய செப்பேடுகள் அப்படிங்கிறது கிடைச்சது. ரொம்ப முக்கியமான செப்பேடுகள் அது. கிட்டத்தட்ட சோழர்களுடைய மிக முக்கியமான வரலாறை முழுமையாக சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த செப்பேடுகளில் பல முக்கியமான வரலாற்று தரவுகள் அப்படிங்கிறது இருந்துச்சு. இதை திருவாலங்காடு செப்பேடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜேந்திர சோழனுடைய வரலாறை பற்றி பார்க்கும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய திருவாலங்காடுல போய் பேசினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். thanjai எப்படி பொன் விளையும் பூமியாக தமிழகத்துடைய நெற்களஞ்சியமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்களோ, அதே மாதிரி இங்கேயும் எங்கே பார்த்தாலும் விளைநிலங்களாக இருக்குது, அங்கங்கே பிளாட்டுகளாகவும் இருக்குது. ரொம்ப சீக்கிரத்தில் இதுவும் போயிடும். ஆனால் சோழனுடைய காலகட்டத்தில் இந்த இடம் இதை விட பசுமையாக இருந்திருக்கும். ரொம்ப அழகான வளமான நாடாக சோழ மண்டலம் அப்படிங்கிறது இருந்துச்சு. அந்த சோழ மண்டலத்துக்கு உத்தம சோழனுடைய அரசாட்சிக்கு பிறகு அரியணை ஏறினவன் தான் ராஜராஜ சோழன். அருண்மொழிவர்மன் அப்படிங்கிறது அவனுடைய உண்மையான பெயர். கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு காலகட்டத்தில் அவன் வந்து மன்னனாக முடிசூட்டிக்கிட்டான். அப்படி மன்னனாக முடிசூட்டினப்ப தான் அவனுடைய பெயர் ராஜராஜ சோழன் அப்படின்னு மாறுச்சு. அதுக்கப்புறமா அவனுடைய எல்லா பதிவுகள்லையுமே அவன் தன்னை ராஜராஜ சோழன் அப்படின்னு தான் பதிவு செஞ்சிருக்கான். ராஜராஜ சோழன் மிக முக்கியமான ஒரு பேரரசன்.
அவனுடைய காலகட்டத்தில் தான் சோழ அரசுங்கிறது பேரரசாக உருவெடுத்துச்சு அப்படிங்கிறத நம்ம முதல் எபிசோட்ல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது எந்த அளவுக்கு பெருசாக வளர்ந்துச்சுன்னா, சோழ மண்டலத்துடைய எல்லைகள் ரொம்ப பெருசாக விரிய ஆரம்பிச்சது. சோழ நாடுடைய தலைநகரான thanjai க்கு பெரும் எண்ணிக்கையில செல்வம் வந்து குவிய தொடங்குச்சு. அந்த அளவுக்கு thanjai யை தலைநகராக கொண்ட சோழ நாட்டை மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு நாடாக உயர்த்தி காட்டினவன் தான் ராஜராஜ சோழன். இப்படி நாட்டை விஸ்தரிக்க மட்டும் செய்யலை, நாட்டில் பல முக்கியமான நடவடிக்கைகளையும் பல முக்கியமான ஒழுங்கு அமைப்பையும் உருவாக்கினவன் ராஜராஜ சோழன். தன்னுடைய பறந்து விரிந்திருக்கக்கூடிய நாட்டு எல்லைகளை எப்படி ஆளணும் அப்படின்னு யோசிச்சு அதற்கான வழிவகைகளை உருவாக்கினவன் ராஜராஜ சோழன். பறந்து விரிஞ்சிருந்த சோழ நாட்டு எல்லைகளை முதல் முதல்ல சரியா துல்லியமா அளந்து கணக்கெடுக்க உத்தரவு போட்டவன் ராஜராஜ சோழன். அப்படி அளந்து முடிச்சதுக்கு அப்புறமா சோழ நாட்டை வளநாடுகளா பிரிச்சு அதன் மூலமா ஆட்சியை நடத்தினவன். தன்னுடைய நம்பகத்தன்மை வாய்ந்த பல படை தளபதிகளையும் அதிகாரிகளையும் அமைச்சர்களையும் அந்தந்த நாட்டு எல்லைகளுக்கு உட்பட்ட அதிகார மையத்துல உட்கார வச்சு அதன் மூலமா தங்கு தடையில்லாம ஆட்சி செஞ்சவன். அப்படி அவன் சரியான ஒழுங்கமைப்போட தன்னுடைய ஆட்சி அமைப்பை அமைச்சதாலதான் கவலையே இல்லாம அவனால வரிகளை வசூலிக்க முடிஞ்சது. கணக்கே இல்லாம அவனுக்கு செல்வங்கள் குவிய தொடங்குச்சு. அந்த செல்வங்களையெல்லாம் கொண்டுதான் அவன் thanjai யில மாபெரும் கோயிலை கட்டி எழுப்பினான். அவன் அந்த கோயிலை கட்டி எழுப்புனதுக்கு அப்புறமா அவனுடைய புகழ்ங்கிறது பல இடங்களுக்கு பரவுச்சு. அப்பேற்பட்ட புகழ் கொண்ட ராஜராஜ சோழனுக்கு பதினோரு மனைவிகள் இருந்தாங்க. இந்த மாமன்னனுடைய பட்டத்தரசியா தத்தி சக்தி விடங்கி அப்படிங்கிற லோகமாதேவியார் இருந்தாங்க. அதுக்கப்புறமா திட்டை பிராந்தருமானார்னு அழைக்கப்பட்ட சோழ மாதேவியார், கூத்தன் வீரா நாராயணையாருன்னு சொல்லப்பட்ட சோழ மகாதேவியார், திரைலோக்கிய மாதேவி, பஞ்சவன் மாதேவி, அபிமான வள்ளி, லாட மாதேவி, பிரிதிவி மாதேவி, மீனவன் மாதேவி, வில்லன் மாதேவி, அப்புறம் வானவன் மாதேவி, இப்படின்னு பதினோரு மனைவிகள் ராஜராஜ சோழனுக்கு இருந்தாங்க. இதை விட அதிகமான மனைவிகள் ராஜராஜ சோழனுக்கு இருந்திருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அவனுடைய சாசனத்துல, அதாவது அவன் எழுதி வைத்த கல்வெட்டுகள்ல குறிப்பிடப்படக்கூடிய மனைவிமார்களுடைய எண்ணிக்கை இந்த பதினோரு மனைவிமார்கள் தான். இந்த பதினோரு மனைவிமார்கள்ல கடைசியா இருக்கக்கூடிய வானவன் மாதேவிங்கிற திரிபுவன மாதேவியுடைய மகனா பிறந்தவன் தான் ராஜேந்திர சோழன். இவனுடைய இயற்பெயர் இரண்டாம் மதுராந்தகன். தன்னுடைய சித்தப்பாவான உத்தம cholan அழைக்கப்பட்ட மதுராந்தகனுக்கு தன்னுடைய அரியணையை விட்டு கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த மகன்கிறவன் பிறந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் தன்னுடைய சித்தப்பாவுடைய பெயரான மதுராந்தகன் அப்படிங்கிற பெயரையே தன்னுடைய மகனுக்கும் ராஜராஜ சோழன் வச்சிருக்கான். இது மதுராந்தகன் மேல அவனுக்கு இருந்த விருப்பத்தையும் காட்டலாம், இல்லை அந்த சமயத்துல அரசனா இருந்த மதுராந்தகனை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பேர் வைக்கப்பட்டிருக்கலாம். நம்மளால அதை மட்டும் சரியா உறுதியா சொல்ல முடியல. ஏன்னா ராஜேந்திர சோழன் எந்த காலகட்டத்துல பிறந்தாரு அப்படிங்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியல. தோராயமா அவர் ஒரு எண்பது வயசு வரைக்கும் வாழ்ந்திருப்பாரு அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணோம்னா, அவர் இறந்த வருடமான கிபி ஆயிரத்தி நாற்பத்தி நாலுல இருந்து எண்பதை கழிச்சோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது வருஷம் வருது. அந்த சமயத்துல உத்தம சோழன் அரியணைக்கு ஏறலை. ஆனா அதே சமயத்துல ஒரு எழுபது வயசுன்னு வச்சு நம்ம கழிச்சு பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாவது வருஷங்கிறது வருது. அந்த சமயத்துல உத்தம சோழன் அரியணையில ஏறிட்டாப்ல, அதாவது சோழ அரசனா முடிசூடிட்டாப்ல. அதனால எதை வைத்து இந்த பேர் வைக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியல. அப்புறம் அதே மாதிரி ராஜேந்திர சோழன் எந்த மாசத்துல எந்த தேதியில பிறந்தான் அப்படிங்கிறதுல ஏகப்பட்ட குழப்பங்கள்ங்கிறது இருந்துச்சு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதத்தையும் ஒவ்வொரு நாளையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அது எல்லாமே சரியா இருக்காது. எது சரியான நாள்னா ஆடி மாசத்து ஆதிரை நாள்ல தான் ராஜேந்திர சோழன் பிறந்தான் அப்படிங்கிறத ரொம்ப உறுதியா பல தரவுகளை ஆராய்ந்து திருவாரூர் கோயில்ல இருக்கக்கூடிய கல்வெட்டை எடுத்து சொல்லி நிரூபிச்சு காமிச்சவர் குடவாயில் பாலசுப்ரமணியன் ஐயா அவர்கள். அவருடைய ராஜேந்திர சோழன் புத்தகம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். ராஜேந்திர சோழனுடைய பெருமைகள் என்ன, கீர்த்திகள் என்ன, அவர் பெற்ற வெற்றிகள்லாம் என்னென்ன, அதே மாதிரி ராஜேந்திர சோழன் காலகட்டத்துல கட்டப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம்ங்கிற அந்த நகரத்துடைய சிறப்பு என்ன, அந்த நகரத்துல கட்டப்பட்டிருக்கக்கூடிய கங்கை கொண்ட சோழீஸ்வரருங்கிற சிவன் கோயிலுடைய சிறப்பு என்னங்கிறத பத்தி எல்லாம் முழுமையா தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த புத்தகம் மிக முக்கியமான ஒண்ணா இருக்கும். இன்னும் சொல்லப்போனா நம்ம கல்வெட்டுகள் பத்தின முழுமையான குறிப்புகளெல்லாம் கூட இந்த வீடியோலாம் ரொம்ப ஆழமா நம்மளால பேச முடியாது. ஆனா அதை எல்லாத்தையும் தெளிவா உட்கார்ந்து படிச்சு தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கிறது இந்த புத்தகத்துல இருக்கு. கண்டிப்பா வாங்கி படிங்க. திருவாரூர் கோயில்ல ராஜேந்திரன் சோழனுடைய வாய்மொழி உத்தரவாவே ஒரு கல்வெட்டுங்கிறது எழுதப்பட்டிருக்கு. அந்த கல்வெட்டுல தான் பிறந்த நட்சத்திர நாள் எதுங்கிறத அவன் தெளிவா பதிவு செய்யறான். அதை தான் மிக முக்கியமான உதாரணமா குடவாயில் பாலசுப்ரமணியன் ஐயா அவர்கள் எடுத்து கையாளுறாங்க. அதே மாதிரி மேலப்பாடிங்கிற கிராமத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயில்ல ராஜராஜ சோழன் பிறந்த நாளுக்கும் ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாளுக்கும் திருவிழாங்கிறது எப்படி எடுத்து நடத்தப்படுது அப்படிங்கிறத பத்தின முழுமையான குறிப்புகள் இருக்கக்கூடிய கல்வெட்டுங்கிறது கிடைச்சது. அந்த கல்வெட்டுல என்ன மாதிரியான செய்திகள் இருக்கு அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவா விளக்கி சொல்றாரு ஐயா பாலசுப்ரமணியன். உத்தம சோழனுடைய ஆட்சிங்கிறது முழுமையா முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ராஜேந்திர சோழன் இளம் பருவத்தை அடைந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவனுடைய தந்தை சோழ பேரரசனா முடிசூடும் போது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வயதை எட்டியிருப்பான்.
அந்த சமயத்துல பொறுப்புள்ள ஒரு இளவரசனா தன் தந்தைக்கு துணை நின்ற ஒருத்தன் ராஜேந்திர சோழன். ராஜராஜ சோழன் தான் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறமா மிக முக்கியமான ஒரு போரை சந்திச்சான். காந்தலூர் சாலை போர் அப்படிங்கிறது அந்த போரை குறிக்கக்கூடிய ஒண்ணு. அந்த போர்ல வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறமா தன்னுடைய முதல் கல்வெட்டை வெட்டி வச்சான். அந்த காந்தலூர் சாலை போருக்கு அப்புறமா சேரர்களையும் தோக்கடிச்சு பாண்டியர்களையும் தோக்கடிச்சு சோழ அரசை ஒரு மிகப்பெரிய பேரரசா உருவாக்கி காமிச்சவன் ராஜராஜ சோழன். இப்படி இரண்டு பேரரசுகளையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து மாபெரும் பேரரசா சோழ பேரரசை உருவாக்கி காமிச்சதால தன்னை மும்மூடி cholan அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்து அழைச்சிக்கிட்டான். இந்த மும்மூடி சோழன்கிற பட்டம் வருவதற்கு முன்னாடி அவன் பெற்ற வெற்றிகளுடைய பட்டியலை பார்த்தோம்னா அவ்வளவு பிரமிப்பா இருக்கும். காந்தலூர்ல வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா வேங்கை நாடு, கங்கபாடி, தடிகைபாடி, நுளம்பாடி, குடமலை நாடு, கொல்லம், கலிங்கம், ஈழமண்டலம், திரட்டப்பாடி, ஏழரை இலக்கம், முன்னீர் பழந்தீவு, பன்னீராயிரம்ங்கிற இவ்வளவு நாடுகளை தன்னுடைய எல்லைக்குட்பட்ட நாடுகளாக உருவாக்கி காமிச்சவன் ராஜராஜ சோழன். அதே சமயத்துல அவனுடைய முக்கியமான இளவரசனா இருந்த மதுராந்தகனை மாதண்ட நாயகனா நியமிச்சான். மாதண்டா நாயகன் அப்படின்னா ஒரு இடத்துல வரிகளை வசூலிக்கிறதுக்கான உரிமை படைச்ச மிக முக்கியமான ஒரு அரச பதவியா சோழ மண்டலத்துல இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு அரச பதவியை தன்னுடைய மகனுக்கு தந்தான் ராஜராஜ சோழன். மாதண்ட நாயகனா நியமிக்கப்பட்ட மதுராந்தகனுக்கு பஞ்சவன் மாராயன் அப்படிங்கிற பட்டப்பேருங்கிறது கிடைச்சது. பஞ்சவன் மாராயன் அப்படிங்கிற பட்டப்பேரோட மாதண்ட நாயகனா அவன் நியமிக்கப்பட்டதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம்ங்கிறது இருக்கு. என்னன்னா, ராஜராஜ சோழனுடைய வெற்றிகளுடைய பட்டியலை நம்ம பார்க்கும்போது அதுல இருக்கக்கூடிய வேங்கி மண்டலத்தையும் கங்கை மண்டலத்தையும் அவனுக்காக போய் போர் செஞ்சு அந்த இடங்களை கைப்பற்றி சோழ நாட்டுக்குள்ள கொண்டு வந்து சேர்த்தவன் ராஜேந்திர சோழன். அதனாலதான் அவனுக்கு அந்த மண்டலங்களுடைய வரிகளை வசூலிக்கக்கூடிய உரிமையை ராஜராஜ சோழன் அவனுக்கு தந்திருந்தான். அப்படி பஞ்சவன் மாராயன்கிற பட்டப்பெயரோட வரிகளை வசூலிக்கக்கூடிய மாதண்ட நாயகனா அவன் உயர்ந்ததுக்கு அப்புறமா இன்னும் பல வெற்றிகளை அவன் பெற்று குவிச்சான். அப்படி அவன் போர்கள் செஞ்சு வெற்றிகள் பெற்று சோழ நாட்டுக்குள்ள சேர்த்த நாடுகளுடைய எண்ணிக்கையை பார்த்தோம்னா அதுவும் ரொம்ப பெருசாவே இருக்கு. துளுவம் அப்படிங்கிற ஒரு நாட்டை கைப்பற்றினா அது இன்னைக்கு இருக்கக்கூடிய கர்நாடகாவுடைய மேற்கு பகுதியில இருக்கக்கூடிய ஒன்றா இருக்கு. அதே மாதிரி கொங்கணம்ங்கிற ஒரு பகுதியை கைப்பற்றினா அது இன்னைக்கு இருக்கக்கூடிய மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய ஒன்றா இருக்கு. அப்புறம் மலையம்ங்கிற ஒரு பகுதியை பிடிச்சா அது குடகு பகுதியா இருக்கலாம். அதுக்கப்புறம் சேர நாடு தெலுங்கம்னு சொல்லப்படக்கூடிய இன்னைக்கு இருக்கிற தெலுங்கானா, ரட்டிங்கம்ங்கிற ரெட்டப்பாடி, பலவாள தேசம்னு இவ்வளவு பகுதிகளையும் கைப்பற்றி சோழ நாட்டுடைய எல்லைகளா மாற்றி காமிச்சான். அதுக்கப்புறம் ஈழத்துக்கு போய் போர் செய்ய வேண்டிய சூழல்ங்கிறது வந்துச்சு. ராஜராஜ சோழன் ஈழத்துக்கு போர் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு முடிவெடுத்தான்.
ராஜராஜ சோழனுக்காக ஈழத்துக்கு போய் மிகப்பெரிய அளவுக்கு போர் செஞ்சு வெற்றியை பெற்றவன் ராஜேந்திர சோழன் தான். இப்படி பல வெற்றிகளை பெற்று தன்னுடைய அப்பாவுடைய கனவை நிஜமாக்குறதுக்கு அவருக்கு உறுதுணையா இருந்து உழைத்தவன் பஞ்சவன் மாராயங்கிற இரண்டாம் மதுராந்தகன். அதே மாதிரி தான் நினைச்ச காரியத்தை செஞ்சு முடிக்கக்கூடிய தன் செல்ல மகனுக்கு பட்டத்து இளவரசனா முடிசூட ராஜராஜ சோழன் முடிவெடுத்தான். அந்த முடிவை தன்னுடைய இருபத்தி ஏழாவது ஆண்டு ஆட்சி காலகட்டத்துல முடிவெடுத்தான் ராஜராஜ சோழன். கிபி ஆயிரத்தி பன்னெண்டாவது வருஷத்துல மார்ச் மாசம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து ஜூலை மாசம் ஏழாம் தேதிக்குள்ள இருக்கக்கூடிய நாட்கள்ல பட்டத்து இளவரசனா முடிசூடப்பட்டான் இரண்டாம் மதுராந்தகன். அவன் பட்டத்து இளவரசனா முடிசூடப்பட்டதுக்கு அப்புறமா தான் அவனுக்கு ராஜேந்திர சோழன் அப்படிங்கிற பட்டப்பெயருங்கிறதே கிடைச்சது. அவன் பட்டத்துக்கு வந்த இரண்டாவது வருஷமே மரணத்தை முத்தமிட்டான் ராஜராஜ சோழன். அந்த சோகத்திலிருந்து வெளிவந்து தன் தந்தைக்கு திருவுருவ சிலை எடுத்து அவனை தெய்வமா வணங்குவதற்கான வழிமுறைகளை உருவாக்கி வச்சான் ராஜேந்திர சோழன். அதுக்கப்புறமா தன் தந்தை விட்டு சென்ற அந்த சோழ பேரரசை இன்னும் பிரம்மாண்டமான உயரத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு முடிவெடுத்தான். அதற்கான வேலைகள்ல இறங்க ஆரம்பிச்சான். சோழ அரசர்களுடைய வாழ்க்கை வரலாற்று குறிப்புகள்ங்கிறது பொதுவா கோயில்களுடைய கல்வெட்டுகள்ல தான் நமக்கு அதிகமாக கிடைக்குது. இந்த கல்வெட்டுகள்ல மெய்கீர்த்தி அப்படிங்கிற கல்வெட்டுகள் தான் ரொம்ப முக்கியமான கல்வெட்டுகளாக பார்க்கப்படுது. இந்த மெய்கீர்த்தி அப்படிங்கிற சிஸ்டத்தை ராஜராஜ சோழன் தான் உருவாக்கணும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் சோழ மன்னர்களும் மற்ற மன்னர்களும் அவங்களுடைய பெருமைகளை குறைச்சு தான் போட்டிருப்பாங்க. இந்த வம்சாவளியில வந்த மன்னன் இதை செஞ்சான் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் மட்டும்தான் இருக்கும். ஆனால் அதில் எல்லா அரசர்களுடைய பெயரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பெயராக இருக்கும். அதனால எந்த அரசனுடைய காலகட்டம் இது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லவே முடியாது. அதை மாற்றி அமைக்கணும், தெளிவான வரலாற்றை பதிவு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக மெய்கீர்த்தி அப்படின்னு அழைக்கப்பட்ட தன்னுடைய சுயசரிதை கல்வெட்டுகளை உருவாக்கி காமிச்சவன் ராஜராஜ சோழன். அதாவது யார் இந்த கல்வெட்டை வெட்டுறாங்களோ அவங்களுக்குன்னு ஒரு தனி பாடலை உருவாக்கணும். அந்த பாடல் அப்படிங்கிறது அவன் பெற்ற வெற்றிகளையும் அவன் பெற்ற சாதனைகளையும் பட்டியலிடக்கூடிய ஒன்றா இருக்கும். அப்படி அவன் பெறக்கூடிய வெற்றிகளுடைய பட்டியலுங்கிறது நீண்டுகிட்டே போச்சுன்னா அந்த பாடலும் நீண்டுகிட்டே போகும். அவ்வளோ பெரிய பாடலை பாடி அந்த அரசனுடைய கல்வெட்டு இது அப்படின்னு தான் அந்த கல்வெட்டுங்கிறதே தொடங்கும். அதை பார்த்த உடனேயே இது எந்த அரசனுடைய கல்வெட்டுங்கிறத நம்மளால ஈஸியாக சொல்லிட முடியும். உதாரணத்துக்கு ராஜராஜ சோழனுடைய மெய்கீர்த்தி எப்படி தொடங்கும்னா, திருமகள் போல பெருநிலச் செல்வியும்னு தொடங்கும். அந்த தொடங்குறத பார்த்தாலே இது ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த முறையை ராஜராஜ சோழனுக்கு அப்புறமா வந்த அத்தனை சோழ அரசர்களும் பின்பற்றினாங்க. அப்படி ராஜேந்திர சோழனுடைய மெய்கீர்த்திங்கிறது அவன் ஆட்சிக்கு வந்த நான்கு வருஷத்துக்கு எதுவுமே எழுதப்படலை.
நான்கு வருஷமா அவன் சாதாரண பெயர்கள் கொண்ட கல்வெட்டுகளை மட்டும்தான் வெட்டினான். ஆனா ஐந்தாவது வருஷத்துல தான் அவனுடைய மெய்கீர்த்தி பாடல்கள் அப்படிங்கிறதே தொடங்குது. அந்த நாலு வருஷமும் தன்னுடைய சாதனைகளுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்கான முனைப்பிலேயே அவன் இருந்தானே தவிர தான் பெற்ற ஒவ்வொரு சாதனையையும் அப்பவே பட்டியலிடணும் அப்படின்னு அவன் துடிக்கல. அந்த ஐந்தாவது வருஷத்துல வரக்கூடிய அந்த மெய்கீர்த்தி பாடலுங்கிறது திருமண்ணி வளர இருநிலம் மடந்தையும்னு தொடங்கும். அப்படி தொடங்கக்கூடிய அந்த பாடலுங்கிறது அவனுடைய ஒவ்வொரு ஆட்சி ஆண்டு காலத்திலையும் வளர்ந்துகிட்டே இருந்துச்சு. அந்த அளவுக்கு அவனுடைய சாதனைகள் எண்ணிக்கைங்கிறது கூடிக்கிட்டே இருந்துச்சு. ஒவ்வொரு புதிய எல்லைகளை சோழ நாட்டுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துகிட்டே இருந்தான் ராஜேந்திர சோழன். அப்படி இடதுரை நாடு, வனவாசி, கொல்லிப்பாக்கை, மண்ணை கடக்கம்ங்கிற பகுதிகளை சோழ நாட்டுக்குள்ள எல்லைகளா உருமாற்றி காமிச்சான் ராஜேந்திர சோழன். அதுக்கப்புறம் ஈழ நாட்டு முழுவதையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தான். இப்படி அவன் கொண்டு வந்தது மிக முக்கியமான ஒரு செய்தி. ஏன்னா அந்த போர்ல ஈழ நாட்டை வெற்றி பெற்று அந்த மன்னனை தனக்கு அடிமையா ஆக்குனது மட்டும் இல்லாம பாண்டியர்கள் பல ஆண்டு காலமா பொக்கிஷமா பாதுகாத்துட்டு வந்த ஒரு பொருளையும் அவன் கைப்பற்றி தன்னுடைய thanjai நாட்டுக்கு கொண்டு வந்தான். இது நடந்தது கிபி ஆயிரத்தி பதினேழு காலகட்டத்தில். வரலாற்று ஆய்வாளர்கள் ராஜராஜ சோழன் சோழ மண்டலத்து மேல படையெடுத்தப்போ பல பகுதிகளை அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தான். அப்படி சோழ படைகளுக்குள்ள இருக்கக்கூடிய பகுதிகளை மறுபடியும் மீட்டெடுத்து தன்னுடைய நாட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக சிங்கள அரசனா இருந்த ஐந்தாம் மகிந்தன் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவனுடைய திட்டத்தை பத்தி கேள்விப்பட்ட ராஜேந்திர சோழன் அதை எப்படியாவது முறியடிக்கணும்னு சொல்லி ஈழத்தின் மேல போர் தொடுக்க முடிவெடுத்தான் அப்படிங்கிறத உறுதி செய்வாங்க. அப்படி ஈழத்தின் மேல போர் தொடுத்தப்போ அந்த போர்ல மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை பெற்றான் ராஜேந்திர சோழன். சோழ படைகளுடைய பட வலிமையை தாங்க முடியாம ஐந்தாம் மகிந்தன் காட்டுக்குள்ள பயந்து ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான். அப்படி ஓடி ஒளிஞ்சவனை சமரசம் பேசுறோம் அப்படின்னு சொல்லி வர வச்சு அவனையும் கைது செஞ்சாங்க சோழ படை வீரர்கள். அப்படி கைது செஞ்சதுக்கு அப்புறமா அவனுடைய மணிமகுடத்தையும் அவனுடைய பட்டத்தரசுடைய மணிமகுடத்தையும் கைப்பற்றி சோழ நாட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. அந்த மணிமகுடங்களோட சேர்த்து அவனையும் அடிமையா சோழ நாட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. அங்க அடிமைப்பட்டு கிடந்த சிங்கள மன்னன் கிபி ஆயிரத்தி இருபத்தி ஒன்பது காலகட்டத்துல இதே சோழ நாட்டுல உயிர் துறந்தான். ஆனா இதை விட முக்கியமான ஒரு செய்திங்கிறது பாண்டியர்களுக்கும் சோழர்களுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒன்னா இந்த போர்ல இருந்துச்சு. பாண்டிய பேரரசுக்கு இரண்டு முக்கியமான குலச்செல்வங்கள் அப்படிங்கிறது இருந்துச்சு. அதாவது பரம்பரை பரம்பரையா அவங்க பாதுகாத்துக்கிட்டு வந்த ரெண்டு முக்கியமான பொக்கிஷம்ங்கிறது இருந்துச்சு. அதுல ஒண்ணு சுந்தர முடி, இன்னொன்று இந்திரன் ஆரம். அந்த சுந்தர முடி அப்படிங்கிறது பாண்டியர்களுடைய கடவுளான சுந்தர கடவுள் அவங்களுடைய மூதாதையர்களுடைய ஏதோ ஒரு அரசனுக்கு அவரே நேரடியாக வந்து மணிமகுடமாக பரிசளித்தது அப்படிங்கிற நம்பிக்கைங்கிறது அவங்களுக்கு இருந்துச்சு. அதனால பரம்பரை பரம்பரையாக அதை பத்திரமா பாதுகாத்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்திரன் ஆரம் அப்படிங்கிறது தேவலோகத்து இந்திரன் பாண்டியர்களுடைய மூதாதையர்கள்ல யாரோ ஒரு அரசனுக்கு நேரடியா வந்து பரிசளித்தது அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருந்துச்சு. அதையும் ரொம்ப பத்திரமா பாதுகாத்துட்டு இருந்தாங்க. இது ரொம்ப விலை மதிப்புள்ள முத்தாரமா இருந்துச்சு. அதே மாதிரி அந்த மகுடமும் ரொம்ப ரொம்ப விலை மதிப்புள்ள ஒரு மகுடமா இருந்துச்சு. அந்த சமயத்துல சோழ அரசுங்கிறது மறுபடியும் உயிர்த்தெழ ஆரம்பிச்சது. பாண்டியர்களுடைய பலம்ங்கிறது குன்ற ஆரம்பிச்சது. இப்படி ஒரு காலகட்டத்துல எப்படியும் சோழ அரசர்கள் இதை கைப்பற்றிடுவாங்க அப்படின்னு பாண்டிய மன்னர்கள் பயந்தாங்க. அதனால அதை எப்படியும் பத்திரமா பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி கிபி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு காலகட்டத்துக்குள்ள ஈழ நாட்டுக்கு அந்த ரெண்டு பொக்கிஷத்தையும் எடுத்துக்கிட்டு ராஜசிம்ம pandiyan அப்படிங்கிற ஒரு பாண்டிய மன்னன் போனான். அங்க போய் சிங்கள மன்னனா இருந்த தப்புலன் கிட்ட இந்த ரெண்டு பொக்கிஷத்தையும் நீ பாதுகாக்கணும், உன்னுடைய பரம்பரையும் பாதுகாக்கணும், என்னுடைய பரம்பரையை சார்ந்தவங்க எப்போ மேலிருந்து வந்து இதை கேட்குறாங்களோ அப்போ நீ இதை திருப்பி தரணும்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிட்டான். தப்புலனும் அதுக்கு உறுதி கொடுத்தான். அதுக்கப்புறமா சிங்கள மன்னர்களுடைய பரம்பரை அதை பத்திரமா பாதுகாக்க ஆரம்பிச்சாங்க. இந்த செய்தியை கேள்விப்பட்டு முதல் பராந்தக சோழன் ஈழத்தின் மேல படையெடுத்தான். எப்படியாவது அந்த போர்ல ஜெயிச்சு அந்த சுந்தர முடியையும் தேவேந்திரனுடைய ஆரத்தையும் கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி அவன் முயற்சி செஞ்சான். ஆனா சோழர்களுடைய படையுடைய பலம் அதிகமாகுது அப்படிங்கிறத உணர்ந்த உடனேயே சிங்கள மன்னன் உதயன் அப்படிங்கிறவன் அந்த ரெண்டு பொக்கிஷத்தையும் எடுத்து காட்டுக்குள்ள கொண்டு போய் ஒளிச்சு வச்சான். அதனால பராந்தக சோழனால் அதை கைப்பற்ற முடியல. அதுக்கப்புறமா ராஜராஜ சோழன் அதை கைப்பற்ற முயற்சி செஞ்சான், அவனாலேயும் முடியல. ஆனா அதுக்கப்புறம் வந்த ராஜேந்திர சோழன் தான் அதை நிகழ்த்தி காட்டினான். பாண்டிய மன்னர்கள் பல நூற்றாண்டுகளா பத்திரமா பாதுகாத்துட்டு வந்த அவங்களுடைய குடும்பத்து பொக்கிஷத்தை கைப்பற்றின பெருமை தனக்கு வந்து சேரணும்னு விடாம முயற்சி செஞ்சு அந்த பொக்கிஷத்தை கைப்பற்றி தன்னுடைய மெய்கீர்த்திகளுடைய பெருமைகள்ல ஒன்னா சேர்த்துக்கிட்டான் ராஜேந்திர சோழன். அந்த போர்ல வெற்றி பெற்ற ராஜேந்திர சோழனுடைய சோழப்படை சிங்களத்தை சின்ன பின்னமா சிதைச்சுது. எங்க பார்த்தாலும் அழுகையும் ஆட்குரலும் தான் இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு நிர்மூலத்தை உருவாக்கிட்டு தான் ஈழத்துல இருந்து கிளம்புனாங்க சோழர் படை. பாண்டியர்களுடைய பரம்பரை பொக்கிஷத்தை பிடிச்சாச்சு. அடுத்து என்ன, சேரர்களுடைய பரம்பரை பொக்கிஷம் தானே, அதை பிடிக்கணும்னு முடிவு செஞ்சான். அதற்கு அவனுடைய படை போன இடம் மாலத்தீவு. மாலத்தீவுல அங்கேயும் பரம்பரை பரம்பரையா சேரர்கள் பாதுகாத்துக்கிட்டு இருந்த அவங்களுடைய மணிமுடியையும் சிகப்பு ரத்தின கற்கள் பதிக்கப்பட்ட ரத்தின மாலையையும் கைப்பற்றி அதை தன்னுடைய தலைநகருக்கு எடுத்துட்டு வந்தான் ராஜேந்திர சோழன். அப்படியும் அவனுடைய வேட்கைங்கிறது தனியலை.
அங்க இருந்து இன்னொரு மிக முக்கியமான பொக்கிஷத்தை சேரர்கள் பாதுகாத்து வச்சிருக்காங்க, அதை கைப்பற்றணும் அப்படின்னு போனான். அவன் அதுக்கு போன இடம் லட்சத்தீப் தீவுகள். அந்த லட்சத்தீப் தீவுகள்ல சேர மன்னர்கள் அவங்களுடைய மணிமுடியை விட ரொம்ப பொக்கிஷமா பாதுகாத்துக்கிட்டு இருந்த இன்னொரு மணிமுடிங்கிறது இருந்துச்சு. அந்த மணிமுடி பரசுராமுக்கு சொந்தமானது அப்படிங்கிற நம்பிக்கைங்கிறது அவங்களுக்கு இருந்துச்சு. பரசுராமுக்கும் கேரள மன்னர்களுக்கும் ரொம்ப நெருங்கிய புராண உறவு இருக்கு அப்படிங்கிறது பலருக்கு தெரியும். நிறைய புராண கதைகளுங்க நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட பரசுராமன் தன்னுடைய கைகளாலேயே தங்களுடைய முன்னோர்கள் யாரோ ஒருவருக்கு கொடுத்ததா நம்பிக்கிட்டு இருந்த மிக முக்கியமான ஒரு மணிமகுடத்தை லட்சத்தீப் தீவுகள்ல ரொம்ப ரொம்ப பாதுகாப்பா வச்சிருந்தாங்க கேரள அரசர்கள். ஆனா அந்த பாதுகாப்பையும் தகர்த்து அந்த மணிமுடியையும் கைப்பற்றி thanjai க்கு கொண்டு வந்து சேர்த்தான் ராஜேந்திர சோழன். இதை அத்தனையையும் தன்னுடைய மெய்கீர்த்தியில சேர்த்து சந்தோஷப்பட்டான். மணிமுடிக்கு எதுக்கடா இவ்வளவு பெரிய போர்கள் நடந்திருக்கு அப்படின்னு இன்னைக்கு பார்க்கும்போது நமக்கு தோணலாம். ஆனா அன்னைக்கு காலகட்டத்துல அது மிக முக்கியமான ஒரு அரசியல் நகர்வா இருந்துச்சு. மிக முக்கியமான பேரரசுகளா திகழ்ந்த சேரர்களையும் பாண்டியர்களையும் தோக்கடிச்சு அவங்க பரம்பரை பரம்பரையா பாதுகாத்துட்டு வந்த மணிமுடியையும் கைப்பற்றி தன்னுடைய தலைநகரத்துக்கு கொண்டு வந்ததன் மூலமா சோழ சாம்ராஜ்யம்ங்கிறது மிக பெரும் பலம் வாய்ந்த பேரரசா தமிழகத்துல திகழ ஆரம்பிச்சிருச்சுங்கிறத உலகத்துக்கு பறைசாற்றினா ராஜேந்திர சோழன். அப்பேற்பட்ட பலம் வாய்ந்த சாம்ராஜ்யத்துடைய ஒரே பேரரசனா தான் இருக்கேன் அப்படிங்கிறதையும் ரொம்ப ஆணித்தரமா எல்லா அரசர்களுக்கும் பதிவு செஞ்சான். அதனால சோழர்கள் மீது பயமும் மரியாதையும் கூடுச்சு. அவர்களுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு அத்தனை பேரும் நடக்க வேண்டிய கட்டாயம்ங்கிறது உருவெடுத்துச்சு. அந்த புகழையும் அந்த பலத்தையும் இன்னும் இன்னும் அதிகமாக்கணும் அப்படின்னு யோசிச்சு அதற்கு ஒரு ஆசைக்கு வித்துட்டான் ராஜேந்திர சோழன். கங்கையிலிருந்து நீர் எடுத்துட்டு வந்து தான் வெட்டின ஒரு ஏரிக்கு நீர் சேர்க்கணும் அப்படின்னு அவன் கனவு கண்டான். உடனே கங்கையை நோக்கி படையெடுக்கணும்னு முடிவெடுத்தான். தன்னுடைய செல்வ மகனான ராஜாதிராஜனை அழைச்சு கங்கைக்கு படைகளை தயார் செய் அப்படின்னு உத்தரவிட்டான். ராஜாதிராஜனுடைய உத்தரவின் பேர்ல ஒரு பெரும் படைங்கிறது கங்கையை நோக்கி படையெடுக்க தயாராச்சு. அந்த பெரும்படையை முன்னின்று வழி நடத்தக்கூடிய சேனாதிபதியா ராஜேந்திர சோழ பல்லவரையன்கிற ராஜராஜன் மாராயங்கிற மாபெரும் வீரன் களத்துல நின்னான். அவனுடைய தலைமையில ராஜாதிராஜனுடைய வழிகாட்டுதல்ல ராஜேந்திர சோழன் கையசைக்க சோழர் படை thanjai யிலிருந்து கங்கையை நோக்கி கிளம்பிச்சு. ஆனா கங்கையை நோக்கி தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்காக தான் பெரும்படையை ராஜேந்திர சோழன் அனுப்பி வச்சானா? இல்ல, அதை விட முக்கியமான ஒரு வேலை இருக்கு, அதற்கான ஒத்திகையா இது இருக்கட்டும் தான் அதை அனுப்பி வச்சான். அந்த முக்கியமான வேலை தமிழகத்து வணிகர்களுக்காக ஏற்பாடு பண்ண ஒண்ணு. அந்த வேலை என்ன, கங்கையில நடந்தது என்ன அப்படிங்கிறத அடுத்த எபிசோட்ல பார்த்துடலாம்.